அதிமுகவின் ஆய்வு கூட்டங்கள் நடக்குது. ரெண்டு இடங்கள் பார்த்தோம் நம்ம. போன வாரம் பார்த்தா ஒரு ஆய்வு கூட்டத்துல முன்னாள் அமைச்சர் வேலுமணி முன்னாடியே அடிதடி நடக்குது. இன்னைக்கு ஒரு ஆய்வு கூட்டம் மதுரையில் நடந்திருக்கு. முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு முன்னாடியே ரெண்டு தரப்பு வந்து அடிச்சுக்கிறாங்க. எதை நோக்கி போகுது சார் இந்த நிகழ்வுகள் எல்லாம்?
இது இது ஆய்வு கூட்டமா அடிதடி கூட்டமான்னு ஒன்றும் புரியாத அளவுக்கு மக்கள் வந்து மண்டையை பிச்சுக்கிறாங்க சார். இதுக்கு ஜெய் பிரதர், ஒரு தலைமையின் மேல் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு ஒரு பிடிப்பும் பற்றும் பற்றுடன் கூடிய ஒரு பயம் இருக்கணும். We call it as moral fear. Moral ஃபியர்னு சொல்லுவோம். ஒரு பற்றுடன் கூடிய ஒரு பயம் இருக்கும். இது எதுவுமே திரு எடப்பாடி பழனிசாமியிடம் தொண்டர்களுக்கு இல்லை. காரணம் என்னன்னா, அவர் ஒற்றை தலைமை ஏற்ற பிறகு, நான் இப்போ சொல்லி வந்தேனே உங்ககிட்ட முன்ன சொல்லி வந்த பட்டியலிட்டு வந்தேனே, அந்த அடிப்படையில் கட்சி தோல்வி தோல்வி பெரிய தோல்வி, அதை விட பெரிய தோல்வி, படுதோல்வி என்ற அடிப்படையில் வந்து the quantum of failure goes up and up and up. அந்த இந்த நிலைமையில இணைப்பு ஒன்று தான் வழின்னு தொண்டங்க நினைக்க, தொண்டர்களும் பொதுமக்கள் நினைக்கிறாங்க. இவர் நான் இன்னொன்று சிலர் வந்து திவாலான கம்பெனி கூட சேர்மன் போர்டு தொங்க நினைப்பாங்க. அந்த மாதிரி நான் விடவே மாட்டேன், கட்சியை அழிஞ்சாலும் பரவாயில்ல, நான் வந்து இதுலேருந்து வில விலக மாட்டேன் அப்படின்னு அவர் நினைக்கிறாருன்னா, தொண்டர்கள் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இது வந்து நீ உருவாக்கு, you are not the founder leader of the party, நீ உருவாக்க நீங்கள் உருவாக்கின இயக்கம் இல்லை. நிறுவனர் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், கட்டிக்காதவர் புரட்சித் தலைவர் அம்மா. அதன் அம்மாவின் மறைப்பு இரட்டை தலைமையினால் ஓரளவு மானம் காக்கப்பட்டது. ஆனால் ஒற்றை தலைமைன்னு சொல்லி கட்சி அதால பாதாளத்துக்கு போயிடுச்சே, நம்ம திமுகவுக்கு மாற்றுங்கிற இடம் போய் ரெண்டாவது இடத்துக்கு மற்றவர்கள்லாம் முயற்சி பண்ணக்கூடிய சூழல் வந்துருச்சேன்னு கொதிப்போட தான் தொண்டன் வந்து அந்த கள ஆய்வு கூட்டத்துக்கு போகிறாங்க. போனோன்னா அவங்க உணர்வுகளை வெளிப்படுத்துகிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு தொண்டனுடைய மனைவிக்கிட்டையும் அந்த சிந்தனை இருக்குது, கட்சி ஒன்று சேர்ந்தான்ட்டு. ஒரு வியாபாரியும் சொல்கிறாங்க, ட்ரெயினில் வந்தாலும் பஸ்ஸில் வந்தாலும் எங்கே வந்தாலும் உங்கள் கட்சி இணைஞ்சா தாங்க விளங்க, இல்லாட்டி உருப்பிடாதுங்க. ஏங்க இந்த எடப்பாடி வந்து இப்படி இணைப்புக்கு வந்து எதிர்ப்பாகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு, இணைப்புக்கு எதிராகவே வேலியை பயிர மேஞ்ச மாதிரி அவர் செயல்பாடு இருக்குது அப்படின்னு எண்ணக்கூடிய சூழலில் அவரால் அனுப்பப்பட்டவர்கள் போகிறப்ப அங்கே வந்து அவங்க உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் வாக்குவாதம் வருது. அது இவருடைய என்ன தப்பு நடந்தாலும் பரவாயில்ல, கண்மூடித்தனமாக நான் எடப்பாடியை சப்போர்ட் பண்ணுன்னு சொல்ல சொன் பண்ணுவேன்னு சில வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்டட் பீப்புள் வந்து ஒரு சின்ன குரூப் வந்து அதை நியாயப்படுத்துகிறப்ப பெருவாரியானவர்கள் வாக்குவாதம் பண்ணுறாங்க. அது அடித்தடியில் போய் முடியுதுங்க. இதுதான் காரணம். நீங்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி sp velumani வந்து திரு இபிஎஸ்க்கு எவ்வளோ வேண்டிய ஆள், அவர் முன்னிலே ரெண்டு பேரும் சார் அந்த குஸ்தி எங்கே போய் முடியும்னாலும் பயந்துட்டாங்க. சண்டை போட்டுக்கிட்டா ஆஜானு பாகமான ஆளுங்க, எல்லாம் மெச்சூர்டு பீப்புள், பெரிய லெவலில் தொழிலதிபர்கள்ங்கிற சமுதாய அந்தஸ்து உள்ளவங்க ஒருத்தர் அடிச்சு கீழே உருள்றாங்க. இந்த மாதிரி ஸ்டாண்டை எடுத்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்கன்னா இது கொஞ்சம் இன்னும் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு இது எங்கெங்க போய் வரும்? இது அடுத்த இந்த கூட்டங்களுக்கே போகிறதுக்கு யாரும் யோசிப்பாங்க.
யாருக்குமே வந்து உயிர் உத்தரவாதம் இல்லைங்கிற அடைப்பு அடைய அளவில் இன்றைக்கு இந்த ஆய்வு கூட்டங்கள் போய்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா தொண்டன்கிட்ட பட்டு தலைமையின் மேல் நம்பிக்கை இழந்து விட்டான் அப்படிங்கிறது தான் இதை காட்டுது. அதை மட்டும் இல்லை, போகிற அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அண்ணன் என்ன சொல்றாரு, கூட்டணிக்கு வர்றவன்லாம் பேச்சுவார்த்தைக்கு வரப்போ இருபது தொகுதி கேட்குறான், நூறு கோடி கேட்குறான் அப்படிங்கிறாரு. இதை வீட்டு வேலைக்காரன் பேசுன மாதிரி போனனால அதோட செஞ்சு அந்த தலை சீனியர் லீடர் அதுக்குரிய பக்குவத்தோட போய் தொண்டர்களை உற்சாகப்படுத்துகிற பிரச்சனை. நம்மளுக்கே கூட்டணிக்கு ஆள் கிடையாது. வர அண்ணன் கே பி முனிசாமி போன்றவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு வந்துடலாம், அவங்களுக்குள்ள ஒரு தனிப்பட்ட உறவு இல்லை நின்னா கூட நூறு கோடி ரூபாய் கேட்குறான்னா அதிமுக அவ்வை சண்முக சாலைக்குள்ளே கால் வைக்கிறப்ப ஒரு கட்சி போச்சுன்னா என்ன நம்ம கேட்பான்? அப்போ நூறு கோடி செட்டில் ஆயிடுச்சாங்கன்னு தானே அடுத்த கேள்வி வரும். அப்போ அடுத்து என்ன சொல்றாரு, அம்மா கூட உதவிக்கு போன சசிகலாவோட கும்பல் ஆயிரம் பேர் போனா ஆள் ஆளுக்கு ஆயிரம் கோடி சம்பாரிச்சு போயிட்டான்னு சொன்னா அங்கே அம்மாவை குற்றவாளியை காட்டுறாரா இல்லைங்களா? அந்த அந்த குற்றத்துக்கு அவர் உடந்தைங்கிறது வரல இல்லையாங்க. நீங்கள் லீகலாக பேசுறதா இருந்தா எய்டிங் அண்ட் அபட்டிங்னு சொல்லுவோம்ல, எய்டிங் அண்ட் அபட்டிங்னு லீகல் டெர்மினாலஜியில் சொல்லுவோம். அம்மாவை இது மாதிரி பேசிட்டு வர்றாரு. அடுத்து என்னன்றா, எண்பது லட்சம் ஓட்டுகளில் பாவி பயலுக கொலகார பாவிக ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள்னு போட்டு அதிமுகவை தோக்கடிச்சிட்டாங்கன்னு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கொலகார பாவிகள்னு பேசிட்டு வர்றாரு. இப்படி அங்கே வாக்களிக்கக்கூடிய எண்பது லட்சம் பேரை கொலகார பாவிகள் பேசுகிறாரு அவர். இப்படி போகிற இடங்கள்ல எல்லாம் வந்து செய்தி அந்த தலைவர்களும் பக்குவமாக பேசுவதில்லை. தலைமையின் மீது திரு இபிஎஸ் மேலே தொண்டர்களும் பொதுமக்களும் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அதனுடைய அது அதிருப்தியின் வெளிப்பாடு தான் அதிருப்தியின் வெளிப்பாடு தான் அடிதடியாக போய் கொண்டு இருக்கிறது. கள ஆய்வு என்பது கலவர ஆய்வாக முடிந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கெல்லாம் ஒரு காலத்தில் இருபது வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் கூட்டம்னாத்தான் வீ வேட்டி பிச்சுட்டு ஓடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அன்பார்ச்சுனேட்டாக எவ்வளோ இந்த அம்மா வந்து மிலிட்ரி டிசிப்ளின்ங்கிற வார்த்தை அதிமுகவில் ரொம்ப புழங்க புழக்க புழக்கத்தில் இருந்த வார்த்தைங்க அம்மா காலத்தில். ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோட கட்சியை வச்சிருக்கேன்னு டெல்லியில் வரையிலும் பேசுவாங்க. ஆனால் இன்றைக்கு அம்மாவோட மறைவு ரெட்டை தலைமையிறப்ப அந்த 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 பயம் இருந்ததுங்க பிரதர், அந்த நம்பிக்கை இருந்தது. ரெட்டை தலைமை இருந்தப்ப எல்லாருமே நான் உட்பட இப்போ நாங்களே சீட்டு கேட்டால் எனக்கு கூட கிடைக்கல. உடனே வந்து கட்சி தலைமை எடுத்த முடிவுன்னு போய் நாங்கள் வரல கள பணி ஆட்டினமே தவிர இந்த மாதிரி அடித்தடியில் இறங்கல. இப்போ ஆய்வு கூட்டத்தில் இப்படி அடித்தடின்னா இவர் எந்த கூட்டணியை ஃபார்ம் பண்ணி எங்கே நம்மளுக்கு தொகுதிகளை பிரித்து கொடுத்து எங்கே நம்ம வேட்பாளரை போட்டு ஒரு போகிற வேட்பாளர் ஒரு போடுற வேட்பாளரை ஒரு தொகுதிக்கு நூறு பேர் கேட்டாங்கன்னா ஒரு ஒருத்தர் தொண்ணூற்றி ஒம்பது பேர் இங்கே கலாய்விலே அடித்தடி நடக்குன்னா நாளைக்கு அந்த வேட்பாளருக்கு எப்படி ஓட்டு கேட்பேன்? அந்த வேட்பாளர் அவர் எப்படி ஓட்டு கேட்க போனவர் அதே நிலைமையில வீட்டுக்கு திரும்பி வருவாராங்கிற ஒரு ஐயப்பாடு வரக்கூடிய வகையில் இன்றைக்கு அவருடைய தலைமை வந்து ரொம்ப வீக்கானது மட்டுமல்ல, இது நன் it is high time for him to have a self introspection. தன்னைத்தானே ஆய்வுக்கு உட்படுத்தி ஒரு முடிவெடுத்து இணைப்புக்கு அவர் வழிவிட்டு மீண்டும் இந்த கட்சியில் வந்து வேற அண்ணாச்சம் கடமை கண்ணிய கட்டுப்பாடுங்கிறது இந்த கட்டுப்பாட்டை கொண்டு வந்தால் ஒழிய இந்த கட்சி வந்து இவர் தலைமையிலான கட்சி வந்து மீடேறது ரொம்ப சிரமங்க ஜி.